அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பேசும் பயணம். இன்னைக்கு நாம திரு ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதையான நந்தவனத்தில் ஓர் ஆண்டி என்ற சிறுகதையை தான் கேட்க போகிறோம். மார்க்சிசத்தில் நம்பிக்கையுடைய திரு ஜெயகாந்தன் அவர்களின் நண்பர்களின் இலக்கிய மேடைகளில் ஒன்றாக அக்காலத்தில் விளங்கிய சரஸ்வதி என்ற பத்திரிகையில் 1956ஆம் ஆண்டு வெளிவந்த கதை இது. வாங்க கதைக்கு போகலாம். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. தூரத்து பார்வைக்கு அது ஒரு நந்தவனம் போல் தோற்றமளிக்கும். உண்மையில் அது ஒரு நந்தவனம் அல்ல, இடுகாடு. பச்சை கொடிகள் பற்றி படர்ந்த காம்பவுண்ட் சுவரால் நாற்புறமும் சுற்றி வளைக்கப்பட்ட அந்த இடுகாட்டின் மேற்கு மூலையில் பனை ஓலைகளால் வேயப்பட்ட சின்னஞ்சிறு குடிசை ஒன்று இருக்கிறது. அதில்தான் ஆண்டி வசிக்கிறான். குடிசைக்கு முன்னே வேப்ப மரக்கிளையில் கட்டி தொங்கும் தூளியில் அவன் செல்வ மகன் இருளன் சுகநித்திரை புரிகிறான். அதோ அவன் மனைவி முருகாயி வேலியோரத்தில் சுள்ளி பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். ஆம், ஆண்டிக்கு மனைவியும் மகனும் உண்டு. அவன் பெயர் மட்டும்தான் ஆண்டி. அவன் இருக்கும் அந்த இடம் தூரத்து பார்வைக்கு தான் நந்தவனம். ஆண்டி ஒரு வெட்டியான். அவன் வாழும் இடம் இடிகாடு. அந்த மயான பூமிக்கு வரும் பிணங்களுக்கு குழி வெட்டுவது அவன் தொழில். அதற்காக முனிசிபாலிட்டியில் மாதம் 7 ரூபாய் சம்பளமும் அந்த இடிகாட்டில் வசிக்க ஒரு வீடும் தந்திருக்கிறார்கள். ஆண்டி ஒரு மாதிரியான ஆள். பைத்தியமல்ல. மகிழ்ச்சி என்பது என்னவென்றே தெரியாத மனிதர்கள் எப்பொழுதும் குஷியாக பாடிக்கொண்டே இருக்கும் அவனை ஒரு மாதிரி என்று நினைத்தார்கள். அவன் உடலில் எப்போதும் அலுப்போ சோர்வோ ஏற்படுவதே இல்லை. வயது 40 ஆகிறது. 20 வயது இளைஞனைப் போல துருதுருவென்று இருப்பான். அர்த்தம் புரிந்தோ புரியாமலோ அவன் வாய் உரத்த குரலில் சதா ஒரு பாட்டை அலம்பிக் கொண்டே இருக்கும். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. குழி வெட்டும் வேலை இல்லாத சமயத்தில் அவன் நந்தவன வேலையில் ஈடுபடுவான். அவன் உழைப்பால்தான் அந்த இடுகாடு கூட நந்தவனமாகி இருக்கிறது. அவனுக்கு சோகம் என்பது என்னவென்றே தெரியாது. செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் போதும் சரி, பிணங்களுக்கு குழி பறிக்கும் போதும் சரி, சலனமோ சங்கடமோ ஏதுமின்றி உரத்த குரலில் கழுத்து நரம்புகள் புடைக்க அந்த பாட்டை தனது கரகரத்த குரலில் பாடுவான். அவனை பொறுத்தவரை அந்த பாட்டிற்கு அர்த்தம் கிடையாது, வெறும் பழக்கம்தான். அது புதைக்கும் இடமாதலால் பெரும்பாலும் குழந்தைகளின் பிரேதம்தான் அங்கு வரும். 3 அடி நீளம் 3 அடி ஆழ குழிகள் வெட்டுவது ஆண்டிக்கு ஒரு வேலையே அல்ல.
தலையில் இறுக கட்டிய முண்டாசுடன் வரிந்து கட்டிய வேட்டியுடன் கால்களை அகற்றி வைத்து கொண்டு நிற்பான். அவன் கையில் உள்ள மண்வேட்டி அனாயாசமாக பூமியில் விழுந்து மேற்கிளம்பும். ஒவ்வொரு வெட்டிற்கும் ஈரமண் மடிந்து கொடுக்கும், பூமியே புரண்டு கொடுக்கும். கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. அந்த கூத்தாடி என்ற வார்த்தையை அழுத்தி அழுத்தி உச்சரித்தவாறு பூமியின் மார்பை அவன் பிளக்கும் போது அவனை யாராவது கண்டால் அந்த பாட்டின் பொருள் தெரிந்துதான் அவன் பாடுகிறான் என்றே எண்ண தோன்றும். உண்மையில் அந்த பாட்டுக்கு உரிய பொருள் அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் அந்த பாட்டை எங்கு எப்பொழுது கற்றுக்கொண்டான்? நமக்கு தெரிந்த ஒவ்வொரு வார்த்தையையும் எங்கு எப்பொழுது நாம் கற்றுக்கொண்டு முதன் முதலில் உச்சரித்தோம் என்று சொல்ல முடியுமா? ஆனால் ஏதோ ஒரு விசேஷமான வார்த்தையை குறிப்பாக எண்ணினோமானால் நம்மில் எவ்வளவோ பேர் சொல்லிவிடுகிறோம். ஆண்டி இந்த பாட்டை எப்பொழுது எங்கு முதன் முதலில் கேட்டான்? சற்று நினைவு கூர்ந்தால் அவனால் சொல்லிவிட முடியும். ஒரு நாள் காலை கயிற்று கட்டிலில் உறக்கம் கலைந்து எழுந்த ஆண்டி தன் கண்களை கசக்கிவிட்ட பின் கண்ட காட்சி அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. குடிசை வாசலில் கிழிந்த கோரைப்பாயில் வழக்கத்திற்கு மாறாக இன்னும் உறக்கம் கலையாமல் தன்னை மறந்து கிடந்தாள் முருகாயி. அவன் தான் எழுந்த பின் அவன் தூங்கிக் கொண்டிருப்பதை கல்யாணமாகி இந்த 15 வருட காலத்தில் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை. ஏ முருகாயி என்று குரல் கொடுத்தான். அவள் எழுந்திருக்கவில்லை, புரண்டு படுத்தாள். அவன் கயிற்று கட்டிலை விட்டு எழுந்து அவள் அருகே சென்று அமர்ந்தான். உடம்பு சுடுகிறதோ என்ற நினைப்பில் அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். அப்படியொன்றும் இல்லை. முருகாயி என்று மறுபடியும் உலுக்கினான். மயங்கி கிறங்கிய நிலையில் முருகாயி கண்களை திறந்தாள். எதிரில் புருஷன் உட்கார்ந்து இருப்பதை கண்டதும் எழுந்து உட்கார்ந்து பேந்த பேந்த விழித்தாள். என்ன முருகாயி, உடம்புக்கு என்ன பண்ணுது என்று பதறினான் ஆண்டி. ஒன்றுமில்ல, கையை காலெல்லாம் குடைச்சலா இருக்கு, உடம்பு பூரா அடிச்சு போட்ட மாதிரி கிர்ருன்னு தலை சுத்துது என்று சொல்லும் போதே கருத்த இமைகள் ஒட்டி ஒட்டி பிரிந்தன. கனா ஒன்று கண்டேன். என்ன கனா புள்ள? முருகாயி கண்களை கசக்கி விட்டு கொண்டே கொட்டாவி விட்டாள். கனால ஒரு பூச்சி, கருப்பா சின்னதா. அவள் உடல் ஒரு முறை குலுங்கியது. சொல்லும் போதே உடம்பு சிலுக்குது மச்சான். அந்த கருப்பு பூச்சி நவுந்து நவுந்து வந்து என் கை மேலே ஏறிச்சு. ஏறின உடனே அது மஞ்சளா மாறுச்சு. ஆஹ, மஞ்சள் நேரம் இல்லை, தங்க நேரம். அப்படி ஒரு ஜொலிப்பு ஜொலிச்சுது. அது என் கையில் வந்து உக்காந்துட்டு என்னை தின்னுடு என்னை தின்னுடுன்னு சொல்லிச்சு. அப்புறம் தின்னுடு தின்னுடுன்னு சொல்லிக்கிட்டே என் கையை கொறிக்க ஆரம்பிச்சுது. எனக்கு என்னமோ புத்தி குழம்பி போய் ஒரு ஆவேசம் வந்து, சே, இந்த அல்ப பூச்சி வந்து என்னை தைரியமாக என்கிட்ட வந்து தின்னுடு தின்னுடுன்னு சொல்லுது பாத்தியா, நாம் திங்க மாட்டோங்கிற தைரியம் தானேன்னு நினச்சி அவள் முகம் சிவந்தது, சுளித்தது. உடம்பெல்லாம் கூசுது மச்சான். அந்த பூச்சியை ரெண்டு விரல்ல தூக்கி பிடிச்சி வாயில போட்டு கசமுசான மென்ன வா அவள் சொல்லி முடிக்கவில்லை. குடலை முறுக்கிக் கொண்டு வந்து ஓக்கரிப்பு பிடரியை தாக்கி கழுத்து நரம்புகளை புடைக்க வைத்தது. தலை கனத்தது. மூச்சு அடைக்க கண்கள் சிவக்க, மச்சான் மச்சான், அந்த பூச்சி வவுத்துக்குள்ள ஓடுது மச்சான். மறுபடியும் ஓர் பலத்த ஓங்காரம். அடிவயிற்றை பிசைந்து கொண்டே தலை குனிந்து உட்கார்ந்தார். வாயெல்லாம் வெறும் உமிழ்நீர் சுரத்து ஒழுகியது. மச்சான், வவுத்துல பூச்சி. ஆண்டி புரிந்து கொண்டான். அவன் உடல் முழுவதும் இன்ப கிளுகிளுப்பு ஓடி பரவியது. 15 வருடமாய் வாய்க்காதது. எத்தனையோ காலம் நினைத்து நினைத்து பார்த்து ஏமாந்து ஏமாந்து இல்லை என்ற தீர்க்கமான முடிவில் மறந்தே போன பின் உடலை குலுக்கி குடலை முறுக்கி ஓங்கரித்தாள் முருகாயி. ஆ, அதுதான், ஹஹஹ முருகாயி, அதேதான், ஹஹஹ. ஆண்டி சிரித்தான். வா! குத்திட்டு தலை குனிந்து உட்கார்ந்த முருகாயியை உடலோடு சேர்த்து அணைத்து கொண்டு ஆண்டி சிரித்தான். ஹஹஹா, அதுதான் புள்ள, அதுதான். பலத்த ஓங்கரிப்புடன் வந்த சிரிப்பை தாங்க முடியாது தவித்தாள் முருகாயி. மச்சான், வவுத்த புரட்டுதே, தாங்க முடியலையே, ஐயோ என்று பதறினாள். சும்மா இரு புள்ள, நம்ம வடிவேலு வைத்தியர்கிட்ட போய் எதனாச்சும் மருந்து வாங்கியாரேன் என்று மேல் துண்டை உதறி தோள் மீது போட்டுக்கொண்டு கிளம்பினான் ஆண்டி. முருகாயி சிரித்தாள். ஏன் சும்மா தானே இரு மச்சான், யாராவது சிரிக்க போறாங்க. நீ படுற அவஸ்தையை பார்க்க முடியலையே புள்ள. நீ ஏன் பார்க்கற, அந்த ஆளை தள்ளி போய் நின்னுக்க. ஆண்டி மனதுக்குள் கும்மாளமிடும் மகிழ்ச்சியுடன் இடுகாட்டின் கேட்டருகே நின்றான். அப்போதுதான் அந்த சாலை வழியே சென்ற காவி தரித்த பண்டாரம் ஒருவன் தன்னை மறந்த லயத்தில் அந்த பாட்டை பாடியவாறு நடந்தான். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இதுவரை அனுபவித்தறியாத ஒரு புதிய உணர்வில் மகிழ்ச்சி லயத்தில் தன் நிலை மறந்து நின்ற ஆண்டியின் மனதில் தாளலயம் தவறாமல் அந்த பாட்டின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழ பதிந்தன. அதை பதிய வைப்பதற்காகவே பாடுவது போல் அந்த பண்டாரம் அந்த 4 வரிகளையே திரும்ப திரும்ப பாடிக்கொண்டு நடந்தான். அன்று முதல் தன்னை அறியாமல் ஆண்டியும் அந்த பாட்டை பாடி குதிக்க ஆரம்பித்தான். ஆயிரக்கணக்கான மனித உடல்கள் மாண்டபின் புதையுண்ட அந்த மயான பூமியில் ஒரு மனிதன் பிறந்தான். ஆண்டிக்கு ஒரு மகன் பிறந்தான். தாயின் கருவில் அவன் ஜனித்த அந்த நாளில் பிறந்த குதூகலம் ஆண்டிக்கு என்றும் மறையவில்லை. பொழுதெல்லாம் தன் செல்வ மகனை தூக்கி கொண்டுதான் கூத்தாடினான். நூற்றுக்கணக்கான குழந்தைகளின் சவத்திற்கு குழி பறித்த ஆண்டியின் கரங்கள் தன் செல்வ மகனை மார்போடு அணைத்து ஆறத் தழுவின. தனது மகனை மார்புறத் தழுவி மகிழ்ந்த ஆண்டியின் கரங்கள் ஊரார் பிள்ளைகளின் சவங்களுக்கு குழி பறித்தன. ஊராரின் புத்திர சோகம் அவனுக்கு புரிந்ததே இல்லை. ரோஜா செடிகளுக்கு பதியன் போடும் சிறுவனைப் போல் பாட்டு பாடிக்கொண்டே குழி பறித்தான். அருகிலிருக்கும் அந்த பச்சை சிசுவின் பிரேதத்தை பார்த்தும், அதோ பக்கத்தில் கதறி அழும் அழுகையை அடக்கி கொண்டு நிற்கும் அந்த தகப்பனை பார்த்தும் நெஞ்சில் ஈரமில்லாமல் பசையில்லாமல் பாடிக்கொண்டிருக்கிறானே, சீ, இவனும் ஒரு மனிதனா? அதனால்தான் அவனை எல்லோரும் ஒரு மாதிரி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள்.
குழி பறித்து முடித்த பின் நேரே தன் குடிசைக்கு ஓடுவான். தூளியில் உறங்கும் இருளனை தூக்கி வைத்து கொண்டு கொஞ்சுவான், கூத்தாடுவான். அந்த மகிழ்ச்சிக்கு, குதூகலத்திற்கு, பாட்டிற்கு, கும்மாளத்திற்கெல்லாம் காரணம் இருளன்தானா? 2 ஆண்டுகளுக்கு பின் எத்தனையோ பெற்றோரின் ஆனந்தத்திற்கு, கனவுகளுக்கெல்லாம் புதைக்குழியாய் இருந்த அந்த இடுகாட்டில் மரணம் என்ற மாயையை மறந்து ஜனனம் என்ற புதரில் மட்டும் லயித்து கொண்டிருந்த ஆண்டியின் சொல்ல என்ன இருக்கிறது? இருளன் ஒரு நாள் செத்து போனான். வாடியிருந்து வரம் கேட்டு காத்திருந்து தவமிருந்து காலம் போன ஒரு நாளில் எதிர்பாராமல் நினைவில் நட்பாசை கூட அருந்து போன ஒரு காலமற்ற காலத்தில் வராமல் வந்து அவதரித்து ஆசை காட்டி விளையாடி கனவுகளை வார்த்த இருளன் எதிர்பாராமல் திடீரென 2 நாள் கொல்லையிலே வந்தது போல் போய்விட்டான். ஆசைகளையும் கனவுகளையும் பாழாக்கும் பொய்மைக்கும் பறிகொடுத்த முருகாயி வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு புரண்டு புரண்டு அழுதாள். எத்தனையோ சோகங்களின் திரடுகள் கரடு தட்டி மேடிட்டு போன அந்த மயான பூமியில் தனது பங்கிற்காக அந்த தாய் ஒப்பாரி வைத்து அழுதாள். வேப்ப மரத்தடியில் கட்டி தொங்கும் வெறும் தூளியின் அருகே முழங்கால்களில் முகம் புதைத்து உட்கார்ந்து இருந்தான் ஆண்டி. எங்கோ வெறித்த விழிகள், என்னென்னமோ காட்சிகள், எல்லாம் கண்டவை, இனி காண முடியாதவை. அதோ இருளன் வேலியோரத்தில் தவழ்ந்து சென்றதும், தூளியிலிருந்து உறக்கம் கலைந்த பின் தலையை மட்டும் தூளிக்கு வெளியே தள்ளி தொங்க விட்டு கொண்டு கன்னம் குழியும் சிரிப்புடன் அப்பா என்று அழைத்ததும், செடிக்கு தண்ணீர் ஊற்றிக்கொண்டு இருக்கும்போது அவனை அறியாமல் பின்னே வந்து திடீரென பாய்ந்து புறம் தள்ளி உடலை சிரிக்க வைத்து மகிழ்வித்ததும், எதிரில் இருக்கும் தட்டத்து சோற்றில் வேகமாய் தவழ்ந்து வந்து தனது பிஞ்சு கைகளை இட்டு குழப்பி விரல்களுக்கிடையே சிக்கிய இன்னொரு பருக்கைகளை வாயில் வைத்து சுவைத்து சப்பு கொட்டி கைத்தட்டி சிரித்து களித்ததும், நெஞ்சோடு நெஞ்சாய் கிடந்து இரவு பகல் பாராமல் நாளெல்லாம் உறங்கியதும் பொய்யா, கனவா, மருளா, பித்தா, பேதமையா? ஆண்டி சித்தம் குலைவுற்றவன் போல் சிலையாய் உட்கார்ந்திருந்தான். இருளன் தவழ்ந்து தெரிந்த மண்ணெல்லாம், அவன் தொட்டு விளையாடிய பொருளெல்லாம், அவன் சொல்லி கொஞ்சிய சொல்லெல்லாம் ஆண்டி பின்புலன்களில் மோதி மோதி சிலிர்க்க வைத்துக் கொண்டிருந்தன. அதோ குடிசையினுள்ளே அந்த சிறு பாலகனின் சடலம் ஊதி புடைத்து கிடந்தது. வாயிலும் கண்களிலும் ஈக்கள் மொய்த்து கிடந்தன. நெற்றியில் சாந்து பொட்டு, கருத்து போன இதழ்களுக்கிடையே பால்மணம் மாறாத இளம்பற்கள் மின்னித் தெரிகின்றன. கைகளையும் கால்களையும் அகல விரித்து கொண்டு ஆழ்ந்த நித்திரையோ? இல்லை, செத்து போய்விட்டான். முருகாயி அவன் கைகளை மார்பின் மீது கோத்து வைத்தாள். முகத்தில் கண்களில் மொய்த்த ஈக்களை விரட்டினாள். பிணத்தின் மீது ஒரு துணியை எடுத்து போர்த்தி மூடினாள். கடைசியில் கடமை என்று ஒன்று இருக்கிறதல்லவா? சிவந்த கண்கள் நீர்த்தாரை பொழிய தலையில் மேல் துண்டை எடுத்து சுற்றி கொண்டான் ஆண்டி.
மூலையில் கிடந்த மண்வெட்டியை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டான். நனைத்து வைத்திருந்த மஞ்சள் துணியில் இருளனை சுருட்டி எடுத்து மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு புறப்பட்டான். ஐயோ என் ராசா என்ற குரல் வெடித்தது. முருகாயி கதறிக்கொண்டே பூமியில் விழுந்து துடித்தாள். ஆண்டியின் கால்களை சேர்த்து கட்டிக்கொண்டு அவனை போக விடாமல் இழுத்தாள். கையில் ஒரு சோகம், நெஞ்சில் ஒரு சோகம், காலை பிடித்து கொண்டு ஒரு பெரும் சோகம். ஐயோ, அவன் என்ன செய்வான்? நின்ற நிலையில் தவித்தான். எல்லா சோகத்திற்கும் குழி பறிக்க தோளில் தொங்கிக் கொண்டிருக்கிறதே அந்த மண்வெட்டி, அதனால் முடியுமா? ஒரு கை பிணத்தை அணைத்தது, மறு கை மண்வெட்டியின் பிடியை இறுக பற்றியது. முருகாயி, அழுவாத புள்ள என்று சொல்லிக்கொண்டே அவனும் அழுதான். அவள் ஓவென்று கதறினாள். அவள் பிடியிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு நடந்தான் ஆண்டி. அவனுக்கு இத்தனை நாளாய் பிணங்கள்தான் தெரியும். அந்த பிணங்களின் பின்னே இத்தனை சோகமா? ஐயோ! அன்று அந்த நந்தவனத்திற்கு என்ன பூரிப்போ! மரங்களும் செடிகளும் புதுமலர் கொத்துக்களை அந்த மயான பூமியெங்கும் சிதறி சொரிந்து கொண்டிருந்தன. ஆண்டி தனது இழந்த கனவை கைகளில் ஏந்தி நடந்தான். அந்த பன்னீர் மரத்தடியில் இருளனுக்கு குழி தோண்ட வேண்டும். அந்த மரம் அவன் மீது எப்பொழுதும் அதன் வாசமுள்ள மலர்களை பொழிந்து நிற்கும். மகனின் சடலத்தை மண் மீது கிடத்தினான். தோளில் கிடந்த மண்வெட்டியை கையில் ஏந்தி மரமாய் நின்றான். அவனது கண்கள் சூனியமான வானவெளியை வெறித்து விழித்தன. வெறித்த விழிகள் சிவந்து கண்ணீர் பெருகின. நாசியும் உதடுகளும் தாளாத சோகத்தில் துடித்தன. நெஞ்சில் என்னவோ அடைத்தது. மனதை இரும்பாக்கிக் கொண்டு மண்வெட்டியை ஓங்கினான். ஓங்கிய கைகள் நடுங்கின. கால்கள் பூமியில் நிலைக்காமல் தடுமாறின. உயர்த்தி பிடித்திருந்த மண்வெட்டியை உதறி எறிந்துவிட்டு மகனே என்று அலறியவாறு சடலத்தின் மீது விழுந்தான். ஓ என்று கதறி அழுதான். அழுது சோர்ந்தான். வெகுநேரம் தன் செல்வ மகனின், இனிமேல் பார்க்க முடியாத மகனின் முகத்தை வெறித்து பார்த்தவாறே உட்கார்ந்திருந்தான். வேர்வை துளிகள் நெற்றியில் சரம் கட்டி நின்றன. மார்பை அழுத்தி பிடித்து கொண்டு மண்வெட்டியை எடுத்தான். கால்களை அகட்டி நின்று கண்களை மூடிக்கொண்டு மண்வெட்டியை ஓங்கி பூமியில் பதித்தான். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. அந்த பாட்டு அவன் பாடவில்லை. ஊரார் பிணத்திற்கு குழி பறிக்கும் போது மனசில் அரிப்போ கனமோ இல்லாமல் குதித்து வருமே அந்த பாட்டு. பாடியது யார்? மீண்டும் ஒரு முறை மண்வெட்டியை உயர்த்தி பூமியை கொத்தினான். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. மீண்டும் அந்த குரல். யாரது? புலன்களை எல்லாம் அடக்கிக் கொண்டு மீண்டும் மண்வெட்டியால் பூமியை வெட்டினான். மீண்டும் ஒரு குரல். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. ஐயோ, அர்த்தம் புரிகிறதே. ஆண்டி மண்வெட்டியை வீசி எறிந்து விட்டு திரும்பி பார்த்தான். தூணை பிளந்து வெளிக்கிளம்பிய நரசிம்ம அவதாரம் போன்று பூமியை புதைகுழி மேடுகளை பிளந்து கொண்டு ஒரு அழகிய சின்னஞ்சிறு பாலகன் வெளிவந்தான். கைகளை தட்டி தாளமிட்டவாறே ஆண்டியை பார்த்து சிரித்து கொண்டே பாடியது அந்த சிசு.
நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. குரல்கள் ஒன்றாகி பலவாகி ஏகமாகி சங்கமித்து முழங்கின. அந்த மயான பூமியில் எத்தனையோ காலத்திற்கு முன் புதையுண்ட குழந்தை முதல் நேற்று மாண்டு புதையுண்ட கடைசி குழந்தை வரை எல்லாம் உயிர் பெற்று உருப்பெற்று ஒன்றாக சங்கமித்து விம்மி புடைத்து உரத்த குரலில், மழலை மாறாத மதலை குரலில் பாடிக்கொண்டு கைத்தாளமிட்டு அவனை சுற்றி சூழ நின்று ஆடின. வானவெளியெல்லாம் திசைக்கெட்டு தறிகெட்டு திரிந்து ஓடின. ஆண்டி தன்னை மறந்து வாய்விட்டு சிரித்தான். அதோ அவன் இருளனும் அந்த பாலகர் நடுவே நின்று நர்த்தனம் புரிகிறான், தாளம் போடுகிறான், பாட்டு பாடுகிறான். என்ன பாட்டு தெரியுமா? நந்தவனத்தில் ஓர் ஆண்டி. அடைத்து புடைத்து நெருங்கிக் கொண்டு ஓடும் சிசுக்களின் மகா சமுத்திரத்தில் தன் இருளனை மட்டும் தாவி அணைக்க அவன் ஓடினான். இருளனை காணோம். தேடினான். காணோம், காணோம். இருளனை மட்டும் காணவே காணோம். அந்த சிசுக்கள் யாவும் ஒன்று போல் இருந்தன. என்னுடையது என்றும் இன்னொருவருடையது என்றும் அவன் என்றும் அதுவென்றும் இதுவென்றும் பேதம் காண முடியாத அந்த சமுத்திரத்தில் இருளனை மட்டும் எப்படி இனம் காண முடியும்? ஆண்டி தவித்தான். ஆ, என்ன தவிப்பு, என்ன தவிப்பு! பன்னீர் மரத்தடியில் பிள்ளையின் பிணத்தருகே முகம் புதைத்து வீழ்ந்து கிடக்கும் ஆண்டியைக் கண்டு பதறி அடித்துக்கொண்டு ஓடினாள் முருகாயி. அவனை புரட்டி நிமிர்த்து மடி மீது வைத்து கொண்டு கதறினாள். அவன் விழிகள் மெல்ல திறந்தன. தெய்வமே, அவனுக்கு உயிர் இருந்தது. அவன் சாகவில்லை. இன்னும் கூட அவன் அந்த நந்தவனத்தில்தான் வாழ்கிறான். ஆனால் முன்போல் இப்பொழுதெல்லாம் பாடுவதில்லை. இடுகாட்டிற்கு வரும் பிணங்களை பார்க்கும் போதெல்லாம் கோவென்று கதறி அழுகிறான். ஊராரின் ஒவ்வொரு சோகத்திற்கும் அவன் பலியாகிறான். ஆனால் இப்பொழுதும் ஊரார் அவனை ஒரு மாதிரி என்றுதான் சொல்கிறார்கள். நந்தவனத்தில் ஓராண்டி.